அடுத்ததாக தயாரிப்பாளர் திரு தங்கராஜ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. சூதுகவ்வும் படத்துக்கு அப்புறம் நான் சூதுகவ்வும் நடிக்கும் போது மூணாவது படம். இப்போ ஆல்மோஸ்ட் 100 முடிச்சிட்டேன் தமிழ்ல. ஸோ அதுக்கு big thanks to CV Kumar sir. அவர் வந்து ஃப்ரெஷர்ஸ், இந்த புதுசா வர்ற இயக்குனரா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், நம்பி ப்ராஜெக்டை கொடுப்பாரு. அந்த நம்பிக்கைக்கு சீரியஸா thank you so much sir. எத்தனையோ இயக்குனர்கள், என் நண்பர்கள் நலன், கார்த்திக் சுப்பராஜ், இவங்க எல்லாருக்குமே டெபியூ ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணி கொடுத்தாரு சார். அதுவும் பெரிய ரிலீஸ், எல்லாமே பெரிய ஹிட். ஸோ என்னைக்குமே திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட் எங்களோட வீடு. அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்டா, ஓல்ட் ஸ்டூடெண்டா நான் ஃபீல் பண்ணிக்குவேன். நீங்க சூதுகோமுக்கு எப்படி நல்ல விமர்சனம் கொடுத்து அந்த படத்தை பெரிய வெற்றி படமாக்குனீங்களோ, அதே மாதிரி சூதுகவ்வும் பார்ட் 2 நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும். இதுல ரொம்ப கம்ப்ளீட்டா ஒரு ஹியூமர், நல்ல காமெடி படம். மிர்ச்சி சிவா சாரோட ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். I'm big fan of you sir. அவரோட இருந்தனாலே கலகலப்பா இருக்கும். இப்ப பாருங்க, இப்ப அவர் இங்க வந்து பேச ஆரம்பிச்சோன்னா அவ்வளவு சிரிப்பும் சந்தோஷமும் அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கும். ஸோ நம்ம மெயினா வந்ததே பாண்டிச்சேரியில கிளம்பி அவரோட ஸ்பீச் பாக்குறதுக்கு தான். Lovely working with you sir. என்னோட ஃபர்ஸ்ட் ரிலீஸ் கலகலப்பு ஹீரோ. நாங்க அதிகமா அடிக்கடி மீட் பண்ணிக்குவோம். பட் திரும்ப இந்த படத்தை ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. Thangaraj sir, thank you so much sir, co produce பண்ணதுக்கு. டிஓபி கார்த்திக் சார் வந்து நீங்க எத்தனை சீன் எழுதி வச்சிருந்தீங்கனாலும் எடுத்து கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு கேமரா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அர்ஜுன் எல்லாரும் சொன்ன மாதிரி பயங்கரமான ஹார்ட் ஒர்க், டெடிகேட்டட் பர்சன். எத்தனை ஆர்டிஸ்டோட டேட் இஷ்யூ இருந்தாலும் சரி, இவங்க 3 மணி நேரத்துல இருப்பாங்க, அவ்வளவுதான் டைம் அப்படின்னாலும் அழகா எடுத்து கொடுத்துருவாரு படத்தை. அர்ஜுன் பத்தி நீங்க நல்ல விமர்சனங்கள் எழுதி அவர் இன்னும் பெரிய இயக்குனரா அடுத்தடுத்து பிரசாத்ல அடிக்கடி வரணும். இங்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. Thank you, thank you.
நன்றி. அடுத்ததாக திரு எம்.எஸ். பாஸ்கர் சார் அவர்கள்.
எல்லாருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ப்ரொடியூசர் சிவகுமார் சார், தங்கராஜ் சார் மற்றும் மாமா சந்திரசேகர் அவர்கள், தம்பி கருணாஸ், அப்புறம் டிஓபி, அதுக்கப்புறமா டைரக்டர் அர்ஜுன், என்னுடைய அன்பு தம்பி அருள்தாஸ், எல்லாருக்கும் யாராவது பேர் விட்டு போயிருந்தா மன்னிக்கணும். வந்திருப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான இனிய மாலை வணக்கம். இந்த படத்துல வந்து ரெண்டு விஷயம். ஒன்று சந்தோஷமான விஷயம், இன்னொன்று மறக்க முடியாத விஷயம். சூதுகவ்வும் ஃபர்ஸ்ட் நான் ஆக்ட் பண்ண கருணாவோட அப்பாவா தான் நடிச்சேன். அதுலேயும் ரொம்ப நல்ல பேர், இதுலேயும் நிச்சயமா நல்ல பேர் வரும். ரெண்டாவது, எங்க மாமா கூட வந்து எனக்கு ஒரு 40 ஆண்டுகளாக பழக்கம் இருந்தாலும் இந்த படத்துல தான் அவர் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேர்ந்து நடிக்கிறேன். இல்லை மாமா? ஆமாம்.
அதே மாதிரி அர்ஜுன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தம்பி, ரொம்ப அருமையா சொல்லி கொடுத்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு அப்படி வாங்கக்கூடியவர். எல்லாருமே ரொம்ப நல்ல டைப். மறக்க முடியாத விஷயம், டிசம்பர் 28 அன்னைக்கு ஷூட்டிங். மாமா வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டு ரவி அண்ணன் நடிக்கிறாங்க அப்படின்னு சந்திரசேகர் மாமாவுடைய கேரவன்ல தான் போய் உட்கார்ந்து வாடா சாப்பிடலாம் அப்படின்னாப்புல. டிஃபனை பிரிக்கும் போதுதான் வந்து ஒருத்தர் சொன்னாரு, நம்முடைய அருமை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தார் அப்படின்ற ஒரு செய்தி. நாங்கள் அன்னைக்கு சாப்பிடவே இல்லை, என் மூடே இல்லை. நான் அழ ஆரம்பிச்சேன். நான் ஒரு பக்கம் அழுகுறேன், மாமா ஒரு பக்கம் அழுகுறாப்புல. என்ன பண்ண முடியும்? அன்னைக்கு அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு 29ஆம் தேதி அந்த அண்ணனுடைய இறுதி நிகழ்வுல கலந்துக்கிட்டோம். அதனால இந்த ஷூட்டிங் நடந்தது என்னைக்கு அப்படின்றத மறக்க முடியாத ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் நெருங்க போகுது. நல்லபடியாக அண்ணன் அவர்கள் எவ்வளவு பேரை வாழ வச்சவர், அவருடைய ஆசீர்வாதம் தம்பி அர்ஜுன் அவர்களுக்கும் இருந்து, இந்த ப்ரொடியூசர் எல்லாருக்கும் இருந்து, ஹீரோ சிவா அவர்களுக்கும் எல்லாருக்கும் அவருடைய மனமார்ந்த அந்த வெள்ளை மனதனுடைய ஆசீர்வாதம் இருந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்க வேண்டும் என்று அவருடைய ஆன்மாவை வேண்டிக் கொள்வதோடு, என்றென்றைக்கும் ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சகோதரர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோளை வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக திரு வாகை சந்திரசேகர் சார் அவர்கள்.
இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால், இங்கே அமர்ந்திருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்கள், சகோதரர்கள் பலரையும் ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்திலே நான் சந்திக்கின்ற இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற இந்த நிறுவனத்திற்கு நான் நன்றி சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் கிட்டத்தட்ட இங்கே நம்முடைய மாப்பிள்ளை MS Bhaskar அவர்கள் சொன்னது போல திரையுலகத்திற்கு இது வந்து 45 ஆண்டுகள் ஆகிறது.
இந்த 45 ஆண்டு காலத்திலே 45 ஆண்டு காலமும் சந்தித்த நண்பர்கள் எல்லாம் இங்கு இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு அண்ணன் திருநிதி செல்வம் இருக்கிறார், நம்முடைய சித்ரா மணி இருக்கிறார். நான் தேடினேன், தேவிமணியை தேடிக்கொண்டிருந்தேன். தேவிமணி இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். என்னன்னா தேவிமணி எல்லாம் பார்த்தா என்ன வயசுனே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒருத்தர் பத்திரிகை துறையில இருந்துகிட்டே இருக்காரு, இளமையா இருந்துகிட்டே இருக்காரு. இப்பதான் கொஞ்ச நாளா வந்து டை அடிக்கிறத அவர் விட்டுட்டாரு. இப்பதான் லேசா வயது தெரியுது. ஆனா கூட இப்ப எல்லாருமே 30 வயசுல எல்லாருக்குமே முடி வெளுத்து போச்சுல, அங்கேயும் தேவமணியோட வயசை கண்டுபிடிக்க முடியல. சோ அவருடைய நினைவெல்லாம் எனக்கு வந்தது. அண்ணன் திருநீ செல்வம் கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸா சாஞ்சு படுத்திருக்காரு. அவரோட நினைவுகள்லாம் எனக்கு வந்து இது வரைக்கும் போயிடுச்சு, இலங்கை தமிழர்கள் பிரச்சனை வரைக்கும் போயிடுச்சு. பள்ளி இருக்காரு. எல்லா நண்பர்களையும் பார்க்கிற ஒரு நல்ல வாய்ப்பு. மேடையில் அமைந்திருக்கின்ற வரிசையாக எல்லோரையுமே சொல்ல வேண்டும். அந்த இயக்குனர், அருமை இயக்குனர் எஸ்.ஜே. அர்ஜுன் அவர்களே, நம்முடைய ஒளிப்பதிவாளர் தம்பி கார்த்திக் தில்லை அவர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இந்த படத்தினுடைய கதாநாயகன், வாழ்க்கையிலே திரைப்படத்தில் மட்டும் அவர் மகிழ்ச்சியோடு இருக்கவில்லை, யதார்த்தமாக திரைக்கு வெளியிலேயும் அவர் மட்டுமல்ல அவரோடு இருக்கின்ற எல்லோரையும் மகிழ்ச்சியோடு வைத்திருக்கின்ற அன்பு தம்பி அவர்கள். தம்பி அருள் அவர்கள் என்னை பார்த்தவுடனே சொன்னார்கள், நீங்க வேற கெட்டப்ல இருக்கீங்க, உங்களை நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை என்று. அதே போல தம்பி கருணா இருக்கிறார். கருணாகரனோடு இந்த படத்திலே நான் சேர்ந்து நடிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மாப்பிள்ளை எம்.எஸ். பாஸ்கர் 45 வருஷமே எனக்கு தெரியும். இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய அறிமுகத்தில் பெரிய நடிக்கிற போது டப்பிங்ல வந்து பாஸ்கர் வந்து உட்கார்ந்துருக்காரு, பார்த்திருக்காரு, பேசியிருக்காரு. அவ்வளவு அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த படத்துல வந்து நம்முடைய குமார் சார் அவர்களும் தங்கராஜ் சார் அவர்களும் இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. என்னன்னா, இன்றைய இளம் தலைமுறையினர் தம்பி சிவா கருணா கூட நடிச்சா அதே படத்துல இந்த படத்திலேயே வந்து ராதாரவி கூடயும் பாஸ்கர் கூடயும் சேர்ந்து நடிக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்ப எனக்கு நினைவுகளெல்லாம் வந்து ஒரு 45 வருஷமா அந்த நினைவுகள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. இன்றைக்கும் இந்த மேடையில நின்று இந்த படத்திலே ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து இன்றைக்கு ஒரு கலைஞராக நான் அரசியல் களத்திலே இருந்தாலும், பொது வாழ்க்கையில இருந்தாலும், அரசு துறையில இருந்தாலும், நான் விரும்பி சென்னைக்கு ஓடி வந்தது ஒரு நடிகனாக வர வேண்டும் என்று. அந்த தொழில்தான் என் நெஞ்சுக்குள்ளே நிறைந்து கிடப்பது. அது இன்றைக்கு வரைக்கும் எனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கலையுலக பெருமக்களும் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் தமிழக மக்களும் தான். அதற்காக இந்த மேடையிலே நின்று நான் எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அர்ஜுன் ஒரு அற்புதமான டைரக்டர். நாங்க அவர் வந்து ஜூனியர், சீனியர், புது நடிகர் அப்படின்லாம் பார்க்கல. அவரு அந்த கதாபாத்திரமா பார்த்து ரொம்ப சுலபமா எங்களை நடிக்க வச்சு எந்த டென்ஷனும் இல்லாம அருமையா டைரக்ட் பண்ணாரு. அவருக்கு கேமராமேன் ரொம்ப உதவியா இருந்தார். ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்ணாங்க. டயர்ட்னஸே இல்லாம கலைஞர்களை பாதுகாத்துக் கொண்டார்கள் அவர்கள். அருமையா வந்திருக்கு. நான் வந்து இந்த முழு படங்களை நடித்து பார்க்கல, டப்பிங்ல பார்த்தேன். எனக்கு நிறைவாக இருந்தது. ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அர்ஜுன் வந்து எஸ்.ஜே. அர்ஜுன். இப்ப எஸ்.ஜே வந்து சூர்யா வந்து நடிகர்ல கலங்கிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் எஸ்.ஜே. அர்ஜுன் வந்து டைரக்டர்ல கலங்க போறாரு. அது நிச்சயமா உறுதியாக தெரிகிறது. அவர் வரணும். அவர் சரியா கால்குலேட் பண்ணி ப்ரொடியூசர் வச்சுக்கிற எனக்கு அவருக்கு நிறைய காட்சிகள் இருக்கிறது. அந்த படத்திலேயே வந்து அந்த படத்துல ரொம்ப நெருக்கமா சிவாவோட பழகும் போது சிவா என்னன்னா ரொம்ப பெரிய புத்திசாலி, பெரிய புத்திசாலி. மக்களுக்கு தெரிந்த சிவா வந்து காமெடி ஹீரோ, காமெடி கதாநாயகன். அவர் வந்து சிரிக்க வைப்பார், நேரில் சிரிக்க வைப்பார். அது அல்லாமல் வாழ்க்கையினுடைய தத்துவம் உணர்ந்தவர், வாழ்க்கையினுடைய போராட்டங்களை உணர்ந்தவர். இப்ப நான் பட்டிருக்க ஸ்ட்ரகிள் எல்லாம் சொல்லும்போது அதை உள்வாங்கி கொண்டு இந்த 42 ஐந்தாண்டு கால அனுபவத்தை சொல்லும்போது அவர் சொல்ற அவர் கண்டென்ட்டை வாங்கிட்டு அவர் சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப பிரமாதமாகும். நமக்கு சில விஷயங்களை பல செய்திகளை கற்றுக் கொடுக்கின்ற பக்குவம் பெற்றிருக்கின்றார். ஆகவே இந்த படத்தில் எடுத்தது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. இந்த படத்தை தொடர்ந்து இந்த நிறுவனத்திலும் அதை அர்ஜுன் அவர்களுடைய இயக்கத்திலும் தொடர்ந்து நடிப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்காக காத்துக்கொண்டும் நான் இருக்கின்றேன். ஆகவே இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய இந்த நிறுவனத்திற்கும் இந்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஒட்டுமொத்தமாக உங்களை சந்திக்கின்ற இந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக உங்கள் எல்லோரிடமும் என்னுடைய வாழ்த்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி சார்.